ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அபிஷேக் சர்மா வந்து 37 பாலில் வந்து சதத்தை பூர்த்தி செஞ்சிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். இது இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் நடக்கிற கடைசி போட்டியில் வந்து ஒவ்வொரு பாலையும் அடித்து நொறுக்கிட்டு இருக்காரு நம்ம அபிஷேக் சர்மா. ஏன்னா இங்கிலாந்து பவுலர்கள் வந்து என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் பட்லர் மூஞ்செல்லாம் பார்க்கவே பாவமாக இருக்குது. ஏன்னா அபிஷேக் சர்மா போட்டு பொழந்துக்கிட்டு இருக்காரு. இந்த வீடியோ யாராச்சும் பார்த்தீங்கன்னா லைக் தட்டி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சரவடியாக போய்கிட்டு இருக்குது. ஏன்னா மேட்ச்சு அபிஷேக் சர்மா வந்து பொழந்து கட்டிக்கிட்டு இருக்காரு. மேட்ச்சில் வேறு லெவலில் பங்கம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 35 பாலில் வந்து ரோஹித் சர்மா வந்து இலங்கைக்கு எதிராக சதம் அடிச்சிருந்தார். அதுக்கடுத்தபடி பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் வந்து 37 பாலில் வந்து சதம் அடிச்சிருக்காரு நம்ம அபிஷேக் சர்மா. ஏன்னா மேட்ச் வந்து பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. இன்னும் லைவில் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. ஏன்னா இவர் ஒரு மனுஷங்க, ஒத்த மனுஷன் நின்று அதிரடியாக ஆடி காட்டிகிட்டு இருக்காரு. ஏன்னா இன்றைக்கி ஹீரோ ஆஃப் the மேட்ச்னா அபிஷேக் சர்மா தான். ஏன்னா பயங்கரமாக விளாண்டுக்கிட்டு இருக்காரு அபிஷேக் சர்மா. ஏன்னா டேலண்ட் ஆஃப் இந்தியா தான், ஃபியூச்சர் ஆஃப் இந்தியான்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தான் இவரோட கேம் இருக்குது. பயங்கரமாக விளாண்டுட்டு இருக்காரு நம்ம அபிஷேக் சர்மா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.